நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான செய்தியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதிக முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி, சரிங்களா? நாளை, அதாவது 17ஆம் தேதி அறப்போராட்டம் நடைபெறப்போவதாக TET ஆசிரியர் சங்கங்கள் வந்து தெரிவித்திருக்கின்றன, சரிங்களா? அதன்படி பார்த்திங்கன்னா நமக்கு கிடைத்த தகவல் படி பெருமளவில் ஆசிரியர்கள் திரளப்போவதாகவும் செய்தி தெரிவிக்கின்றன, சரிங்களா? செய்திகள்லையும் சரி மற்ற ஊடகங்கள்லையும் சரி பரவலாக இந்த செய்தி வந்து எல்லாருக்கும் போயிட்டுருக்கு, சரிங்களா? ஆக எப்பயும் இல்லாத அளவிற்கு பெருமளவிலான ஆசிரியர்கள் பங்கேற்க போவதாக இருக்க போகுது. வழக்கத்தை விட பெருமளவில் கட்டமைப்பு மேற்கொள்ளப்படுறதா சொல்லியிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா அரசு வந்து செவி சாய்க்குமா இவர்களுடைய கோரிக்கையை இப்போ வர இது வரைக்கும் ஏற்காமல் இருக்குது. இனி அந்த போராட்டம் நடைபெற்ற பிறகாவது மாற்றம் வரப்போகுதா அப்படிங்கிறது தான் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது, சரிங்களா? ஆக தற்போது வர அரசுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, மதில் மேல் போன, அதாவது இந்த பக்கம் குதிக்குமா அந்த பக்கம் குதிக்குமா அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏற்கனவே கடந்த காலங்களில் ஒரு பேட்டியில் பார்த்திங்கன்னா பரிசீலனை நிலையில் உள்ளது, குழு அமைக்கப்பட்டுள்ளது, பெரும்பாலானுடைய ஆசிரியர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் இப்படின்னு ஒரு கட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் திறமையான ஆசிரியர்களை தேர்ந்தெடுப்பதற்காக இது போன்ற நிலைப்பாடு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அரசாங்கம் அப்பப்போ எந்த நிலைப்பாட்டை உறுதியாக எடுக்கிறதுன்றது உறுதித்தன்மை இல்லாமல் இருக்குது அப்படின்றது தான் செய்தி. இதை ஏன் நம்ம மதில் மேல் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா பார்த்திங்கன்னா, 2018இல் போட்ட அரசாணைக்கு, அதாவது சிலபஸ்ஸு கெசட்டில் இருக்குதே தவிர trb வெப்சைட்டில் இன்ன வரைக்கும் trb இணையதளத்தில் நியமன தேர்வுக்கு உண்டான ஒரு சரியான பாடத்திட்டம் வெளியிடப்படலை, சரிங்களா? அடுத்த மாதம் நோட்டிஃபிகேஷன் போது இன்றைக்காவது வந்து இப்போவாவது சிலபஸ் வந்து விடணும். ஆக இன்னும் விடலை அப்படிங்கிறது உண்மையான செய்தி. ஆக trb வெப்சைட்டில் சிலபஸ் வந்து வரணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது, சரிங்களா? இன்னொன்று, போட்டித் தேர்வு அப்படின்னும் போது அதுக்கு முன்னாடி போட்டித் தேர்வு எழுதும்போது தமிழ் தகுதி தேர்வு அதுக்கு உண்டான பாடத்திட்டமும் விடணும், சரிங்களா? போட்டித் தேர்வு எழுதும்போது தமிழ் தகுதி தேர்வு நடத்தியாகணும் அப்படின்ற ஒரு அரசாணையும் இருக்குது. இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே தகுதி தேர்வு எழுதுறவங்களுக்கு மீண்டும் ஒரு தமிழ் தகுதி தேர்வா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த வயது பிரச்சனை மகா பெரிய பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லணும். TET ஆசிரியர்களுடைய கோரிக்கையை நம்ம வந்து அழுகுரல், அதாவது போராட்டத்தை அழுகுரல் செய்தி அப்படின்னு தான் வந்து சொல்லணும், சரிங்களா? இந்த வயது பிரச்சனை மகா பெரிய தவறு, அரசு செய்கின்ற ஒரு மகா பெரிய தவறு என்ன அப்படின்னா இந்த வயது வரம்பு. ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவருக்கு வாழ்நாள் சான்றிதழ் அப்படின்னு கொடுத்துட்டு, அதாவது ஒரு குறிப்பிட்ட 45, 40 இது போன்ற வயது வரம்பை வந்து நிர்ணயிச்சிருக்கிறது. ஏற்கனவே 10 வருடத்திற்கு முன்பு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மகா பெரிய ஏமாற்றம், அதாவது ஏமாற்றப்படுறாங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒரு செய்தி. சொல்லப்போனால் என்ன நடக்க போகுது, நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டுக்காமல் விட்டுட்டா அவங்க அந்த ஜிஓவை செயல்படுத்திடுவாங்க. இப்போ இருக்கிற ஜிஓவை அறப்போராட்டம் அப்படின்னு தொடர்ந்தால் செவி சாய்க்கிற மாதிரி தெரியுது. இதுதான் இருக்கக்கூடிய விஷயம், சரிங்களா? சொல்லப்போனால் இறுதியாக பசிக்கிற குழந்த அழுது கொண்டே தான் இருக்கும். பசியை இருக்கிற வரைக்கும் அழுது கொண்டே தான் இருக்கும். அலையை வந்து யாராலும் அந்த அழுகுரலை வந்து தடுக்கவே முடியாது அப்படிங்கிறது அரசுக்கு தெரியணும் அப்படிங்கிற செய்தியோடு நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.